om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இன்னும் சற்று நேரத்திலேயே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். நம்பிக்கையோடு நான் சொல்கிறதை கேட்டினா நிச்சயமாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். நீ என்னவோ யார் வம்புக்கும் போகாமல் யார் பிரச்சனைக்கும் போகாமல் தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு உன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க. ஆனால் உன்னை சுற்றி இருக்கும் சில உறவுகளும் மனிதர்களும் நீ என்ன செய்கிற எது செய்கிறன்னு உன்னை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு உன்னை பற்றி உனக்கு பின்னால் எப்பவுமே பேசக்கூடிய வார்த்தைகளை புறம் பேசிக்கிட்டு எதையாவது உன்னை சொல்லி உன் மனசை கஷ்டப்படுத்துகிறவங்களும் இருக்காங்க தானே. இது போதாதுன்னு உன் வாழ்க்கையில் வேற நீ ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது, நீ ஒன்று செய்ய போனால் அது ஒன்று தப்பாகவே நடக்குது. இப்படி எக்கு தப்பா ஏருக்கு மாறா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உறவுகளும் உன்னை சுற்று சூழ்ந்து வாட்டி வதைக்கிறதால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திணறிக்கிட்டு இருக்க உனக்கு உன்னை காப்பாற்றி நல்லதை செய்வதற்காக நல்ல எண்ணத்தோட நானே உன்னை தேடி வந்தேன். எங்கே எப்போ யாரால எப்படி கிடைக்கும்னு எல்லாருக்குமே தெரியாத தேடி தவிக்கிற விஷயம்னா அது நிம்மதி தானே. உன் வாழ்க்கையிலையும் அந்த நிம்மதி கிடைக்காம தான் பெரும்பாடுபட்டு பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிச்சு நீ திணறிக்கிட்டு இருக்கன்னு தெரிஞ்சு உனக்கு தேவையானதை கொடுப்பதற்காக உன் வாழ்க்கை பயணத்தை மாற்றுவதற்காக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்தேன். உன்னை விட்டு பிரிஞ்சு போனவங்களையெல்லாம் மறுபடியும் திரும்ப பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு உன் மனசில் கோபம் இல்லை, வருத்தமும் சேர்ந்தே இருக்குதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நீயா யார்கிட்டையும் போய் சண்டை போடுற பிள்ளை கிடையாது. ஆனால் உன்னை புரிஞ்சுக்காம உன்னை தப்பாக நினச்சிக்கிட்டு உன்னை வேணாம்னு விட்டு விலகி போகிற மனிதர்களை ஏன் தான் இவங்க இப்படி இருக்காங்களோ நினச்சி வருத்தப்படுற உன்னுடைய மனசை பார்த்துட்டு தான் உனக்கு ஆறுதல் சொல்வதோடு நிறுத்தி விடாமல் அவர்களே மீண்டும் உன்னை தேடி வந்து பார்க்கும் அளவுக்கு நான் செய்ய போகிறேன் செல்வமே. பல சமயங்களில் உனக்கு தெரிஞ்ச உனக்கு நெருக்கமான உனக்கு பிடிச்ச சில உறவுகளை மீண்டும் பார்க்கணுன்னு ஆசைப்படுற. ஆனால் மறுபடியும் அவங்கள போய் பார்க்குற அளவுக்கு உன் மனசில் தைரியம் இல்லை. அந்த அளவுக்கு நீ ஏதோ ஒரு சின்ன தப்பு செஞ்சதே பெருசாக பூதாகரமாக மனசில் வலியை உண்டாக்கி விட்டதல்லவா? நீ பார்க்கணும்னு நினைக்கிற அந்த உறவு கூட உன்னை பற்றி நினச்சி எதிர்பார்த்து ஏங்கக்கூடியவர்களாக இருக்காங்க. வெளியில் அதை காட்டிக்கலைனாலும் அவங்க மனசு முழுவதும் நீ ஆக்கிரமிச்சிருக்கன்றது உனக்கு தெரியாது. நீ எப்படி அவங்கள பார்க்கணும் பேசணும்னு எதிர்பார்க்குறியோ அதே போல் அவங்க மனசில் ஒரு மூலையில் நீயும் இருக்கிறங்கிறத தெரிஞ்சுக்கோ. கூடிய சீக்கிரம் நீ யார்கிட்ட பேசணும்னு நினச்சியோ யாரை பார்க்கணும்னு நினச்சியோ எந்த உறவை மறுபடியும் போய் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு ஆசையோடு ஏங்கி காத்திருக்கிறாயோ அந்த உறவையும் உன்னையும் சந்திக்க வச்சு உங்கள் குடும்பத்தை மறுபடியும் சேர்க்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு.
நீ எந்த தவறு செஞ்சிருந்தாலும் சரி, அதை மன்னிக்கக்கூடிய மனசு அவங்களுக்கு இருக்குன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. இந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவு வலியையும் வேதனையும் கொடுத்தாலும், உனக்கு எவ்வளவு வலிச்சாலும் நீ அமைதியாக இருக்கணுமே தவிர யாருக்கிட்டையும் போய் புலம்பவோ அழுகவோ கூடாது. ஏன்னா நீ வேணும்னா நினைக்கலாம், நம்ம அடுத்தவங்க கிட்ட சொல்லும்போது நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குது, நம்மளுடைய உணர்வை தானே நம்ம வெளிப்படுத்துகிறோம், நம்ம மனசில் இருக்க ஆதங்கத்தையும் கஷ்டத்தையும் தானே சொல்கிறோம்னு. ஆனால் அது உனக்கு வேணும்னா ஒரு ஆறுதலாக உணர்வின் வெளிப்பாடாக இருக்கலாம். மற்றபடி உன் கஷ்டத்தையும் கவலையையும் கேட்குற எல்லாருக்கும் அது வெறும் பொழுதுபோக்குதான்றதை புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நடந்து போகும்போது காலில் முள் குத்திருச்சுன்னு முல்லை குறை சொல்லாமல் போகிற இடத்துல முள் இருக்கு, நம்ம அங்கே காலை வைக்கக்கூடாதுன்னு உன் பாதையை மாற்றிக்கொள்வது தானே புத்திசாலிக்கு அடையாளம். அப்படிதான் ஒரு விஷயம் இப்படி செஞ்சால் தப்பாக போகும், தவறாக நடக்கும்னு தெரிஞ்சா பாதையை மாற்றிக்கொள்ளணும். இந்த உலகம் உனக்கானது, நீ ஓடிக்கிட்டே இரு. நீ போகும் பாதையில் யார் கல் முள்ளுன்னு எதை போட்டாலும் அதை கடந்து போகிற வழிகளை மாற்றி மாற்றி அமைச்சு மாற்றி மாற்றி உனக்கான முயற்சிகளை செய்யும்போது உன்னை தடுக்கவோ உன்னை வெறுக்கவோ இங்கு யாருக்கும் தகுதி இல்லை. யாரும் உன் வழியில் குறுக்க வராத அளவுக்கு, தோல்விகளும் உன் வாழ்வில் குறுக்கே வராத அளவுக்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக நிற்க போகிறேன். இத்தனை நாளாக உன்னை கஷ்டப்படுத்தின விஷயங்களும் இத்தனை நாளாக உனக்கு கவலையை கொடுத்த விஷயங்களையும் அனைத்தையும் சரி செய்ய நான் வந்துட்டேன். உன் மனசில் இருக்கக்கூடிய தீராத ஆசையும் எதிர்பார்ப்பும் என்னன்னு எனக்கு தெரியும். தீர்க்க முடியாத நோயாகவும் பணம் தானே இருக்கு, தீராத ஆசையாகவும் பணம் தான் இருக்கு. பணம் மட்டும் இருந்ததுன்னா நீ நல்லா நிம்மதியாக ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஆரோக்கியமாக வாழலாம் நினச்சிக்கிட்டு இருக்க. ஒரு வகையில் அது சரியாக இருந்தாலும் அது கிடைக்காம நீ படுற கஷ்டம், கிடைச்சிட்டா நிம்மதி நினைச்சிடும் நீ படுற விஷயம் எல்லாவற்றையும் நான் உனக்கு புரிய வைக்கிறேன் என் செல்வமே. வேணாம்னு ஒதுங்கி போகிறவங்களையும் ஒதுக்கி வச்சுட்டு போகிறவங்களையும் மீண்டும் ஒன்று சேர்ப்பதும் பணமாகத்தான் இருக்குது. நல்லா ஒன்றா ஒத்துமையாக இருக்கவங்கள சண்டை வர்றதுக்கும் பிரிவு வர்றதுக்கும் கூட காரணமாக இந்த பணம் தான் இருக்குது. மனிதன் உறவுகளை விட அதிகம் தேடுவதும் பணமாகவே ஆகிவிட்டதல்லவா? பணம் பத்துன்னு செய்யும்னு சொல்கிறதுக்கு ஏற்றாற் போல நல்லா இருக்கிற உறவுகளை பிரித்து விடவும் செய்து, கடன் வாங்கி தேவையில்லாமல் நல்லா இருந்த நட்பு பிரிஞ்சு போகவும் செய்து, நல்லாவே இல்லாமல் காசு இல்லாமல் கஷ்டப்படுறவங்கள பணம் வந்த உடனே எல்லாரும் வந்து ஒன்றா சேர்ந்துக்கிறவங்களாகவும் ஒட்டிக்கிறவங்களாகவும் கூட பணம் சேர்த்து வைக்கவும் செய்து, மொத்தத்தில் பணம் நல்லதும் செய்து கெட்டதும் செய்து. பணத்தை வச்சிருக்கவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்களோ அதை பொறுத்து தானே பணத்தின் வேலைகள் மாறுபடுது.
பணம் சேர்க்கிறவன் பணம் வச்சிருக்கவன் நல்ல மனிதனாக இருந்தா அதை வச்சு நல்ல காரியங்களை செஞ்சு நன்மைகளை அதிகரிப்பான். அதுவே பணம் வச்சிருக்கவன் கெட்டவனாக இருந்து கெட்ட செயல்களை செஞ்சு சூது வாது கெட்ட பழக்கம்னு எல்லாவற்றிலும் ஆட்கொள்பவனாக அடிமையானவனாக இருந்தா அதன் மூலமாக கெட்டதும் கொடுமையும் பாவமும் தான் நடக்கும். மொத்தத்தில் பணத்து மேலே தப்பு இல்லை, பணத்தை சேர்த்து வைக்கிற மனிதர்கள் தான் நல்லவர்களாக சரியானவர்களாக இருக்கணும். உன் வாழ்க்கையிலையும் கூடிய சீக்கிரமே உனக்கு தேவையான பணத்தை, நீ எதிர்பார்க்குற பணத்தை உன் கைகளில் கொடுப்பேன். நீதான் அதை சரியான முறையில் நல்ல வழியில் செலவழிக்க கற்றுக்கணும் என் செல்வமே. இந்த உலகத்தில் ஜெயிச்சவனுக்கும் வரலாற்றுல பேர் இருக்கு, தோற்று போனவனு கூட இத்தனை முறை முயற்சி செஞ்சு தோற்று போனான்னு அதையும் பெருமையாக வரலாற்றில் இடம் பிடிப்பார்கள். ஆனால் ஜெயிச்சவனுக்கும் தோத்தவனுக்கும் கிடைச்ச பேர் வேடிக்கை பார்த்தவங்களுக்கும் விமர்சனம் செய்பவர்களுக்கும் இடம் கிடைக்காது. வாழ்க்கைங்கிறது ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் உன் பேர் வரணும், உன்னை எல்லாரும் பெருமையாக பேசணும். நீ இந்த உலகத்திலே தலை சிறந்த ஆளா சாதனை படைச்சு வாழணும்னா சும்மாவே உட்காந்து வேடிக்கை பார்க்காம, அடுத்தவங்களையே குறை சொல்லி விமர்சனம் செய்யாமல், எதையாவது என்னத்தையாவது செஞ்சு நல்ல முறையில் வாழ்க்கையில் முன்னுக்கு வர பழகு. தோற்று போவதும் கூட பரவாயில்ல, சும்மா உக்காந்திருப்பது தான் அசிங்கம் அவமானம்ன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. பிச்சை எடுப்பதை விட மிகவும் கொடுமையானது என்னன்னா, தனக்கு பிடிச்சவர்கள் தன் மீது அன்பு செலுத்துவார்களான்னு ஏங்குவதுதான். நீ ஒருபோதும் யாருடைய அன்புக்காகவும் எதிர்பார்த்து ஏங்காதே. நீ யாருக்கிட்ட அன்பை எதிர்பார்க்கிறியோ அவங்க பெரும்பாலும் உனக்கு மன கஷ்டத்தையும் காயங்களையும் கொடுப்பவர்களாகத்தான் இருப்பாங்க. நீ யார் மேலே அதிகமாக அன்பு செலுத்துறியோ அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிரும். என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ அவங்கள விட்டு போக மாட்ட, அவங்கக்கிட்ட சண்டை போடவோ விட்டு விலகவோ மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன் அன்பையே அவர்கள் உனது பலவீனமாக புரிஞ்சுக்கிட்டு பெரும்பாலும் உனக்கு காயத்தையும் கஷ்டத்தையும் கொடுப்பாங்க. அதனால தான் அன்பு வைக்கிறது தப்பில்லை. அளவுக்கு அதிகமாக இப்படி அன்பை கொடுத்து உன்னை நீயே பலவீனமாக்கி இன்னொருத்தருக்கு அடிமையாக மாறி போகாதன்னு சொல்கிறேன் என் செல்வமே. மனிதர்களுடைய தேவைகள் ஒருபோதும் பூர்த்தியாக போவதுமில்லை. எப்போ எவ்வளவு கேட்டாலும் நான் எவ்வளவு செஞ்சாலும் உங்களுக்கு அந்த தேவைகள் அடுத்தடுத்து புதுசு புதுசாக முளைச்சிக்கிட்டே தான் இருக்குது. நான் அமிர்தத்தையே உங்கள் கைகளில் கொடுத்தாலும் அதைவிட சிறப்பான ருசியான ஒன்று இருக்குமான்னு தேடுவதாகத்தானே மனிதர்களுடைய மனநிலைமை இருக்குது. இப்படி நீங்கள் நிம்மதி இல்லாமல் போவதற்கு காரணமாக இருக்கும் எந்த விஷயமாக இருந்தாலும் அதை உன் வாழ்க்கையில் அனுமதிக்காதே. வாழ்க்கையை நிம்மதியாக மன நிறைவோட திருப்தியோடு வாழ்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை பற்றி யோசி. மரணத்தை காட்டிலும் கொடியது மனக்கவலை. அப்படிப்பட்ட மனக்கவலை நிமிஷத்துக்கு நிமிஷம் உன்னை வாட்டி வதைக்கிற மனக்கவலை உனக்கு வேண்டாமேன் செல்வமே.
மரணம் கூட ஒரு முறை தான் கொல்லும். ஆனால் மனசில் கவலை இருந்தால் அது ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை கொல்லக்கூடிய, வாட்டி வதைக்கக்கூடிய ஆயுதமாக மாறிடுங்கிறத புரிஞ்சுக்கோ. மனக்கவலைங்கிறது உன் மனசுக்குள்ளேருந்து வர்றதல்ல, வெளியில் இருக்கக்கூடிய சில மனிதர்களால் வருவது. அடுத்தவங்க செய்கிற விஷயம் உன்னை மனக்கவலைக்கு உட்படுத்தாத அளவுக்கு நீ தான் கவனமாக தைரியமாக இருக்கணும். எல்லாரிடமும் பணிவாக நடந்துக்கோ. எப்போதும் யாரையும் அதிகாரம் செலுத்தாம அன்பாலையும் பாசத்தாலையும் பொறுமையாலையும் வெற்றியை எட்டி பிடிக்கக்கூடிய பிள்ளையாக இரு. நீ மனசு வச்சினா அன்பால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். நல்ல எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தீனா உன் வாழ்க்கை அற்புதமானதாக மாறிடும். இந்த உலகத்தில் தேடாமல் எதுவும் கிடைக்காது. தேடாமல் கிடைச்ச எதுவும் நிரந்தரமாக நிலைக்காதுங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ கஷ்டப்பட்டு நஷ்டம் யோசிச்சு சுயமாக சிந்தனை செஞ்சு எவ்வளவு சம்பாதிக்கிறியோ, என்ன விஷயங்களை செய்கிறாயோ அதுதான் உனக்கு நிலச்சி நிற்கும். உனக்கு பிடிச்சவங்க உன்கிட்ட பேசலைங்கிறதுக்காக நீ எந்த அளவுக்கு வருத்தப்படுவேன்னு எனக்கு தெரியும். அதே போல் உனக்கு பிடிக்காதவங்க உன்கிட்ட வந்து பேசினாலும் நீ எவ்வளவு வருத்தப்படுவ, கோவப்படுவேன்றது எனக்கு தெரியும். வேறு வழி இல்லாமல் பிடிச்சவர்களை நேசிக்க முடியாமல் பிடிக்காதவர்களை நேசிக்கக்கூடிய கட்டாயத்தை வாழ்க்கை உனக்கு கொடுக்கத்தான் செய்யும் என் செல்வமே. எது எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் ஏற்றுக்க கற்றுக்கோ. கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் தான் இந்த பூமியில் நீ மனிதனாய் பிறந்திருக்கிறாய். தேவையில்லாமல் அடுத்தவன் என்ன செய்கிறான்னு ஆராய்ச்சி செய்கிறதும் அடுத்தவருடைய குறை குற்றத்தை சொல்லி காயப்படுத்தவும் நீ பிறக்கவில்லை என் செல்வமே. ஒரு விஷயம் ஒருத்தவங்க தப்பாக செய்கிறாங்கன்னா அதை சரியாக கற்றுக்கொடு. அடுத்தவங்க சரியாக செய்கிறாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து அதை கற்றுக்கொள்ள தயாராக இரு. எப்போவுமே எல்லா மனிதர்களும் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்து வாழ்க்கையை கற்றுக்கிட்டே இருக்கணுமே தவிர கற்றுக்கிட்டது போதும்னு எப்போதும் முடிவெடுக்கக்கூடாது. ஏன்னா வாழ்க்கை புதுசு புதுசாக மாறிக்கிட்டே இருக்கும், மாற்றங்களை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். நீ எல்லாத்தையும் கற்றுக்கவும் ஏற்றுக்கவும் புரிஞ்சுக்கவும் தயாராக இருக்கணும். இதுவும் கடந்து போகுன்ற தத்துவத்தை சுலபமாக சொல்லிடலாம். ஆனால் வாழ்க்கையில் சில நிமிடங்களை கடப்பதுங்கிறது அவ்வளவு சுலபமானதாக இருக்காது. கஷ்டத்தை முழுவதுமாக அனுபவித்தவர்களால் மட்டும்தான் அதை உணர முடியும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் இன்பத்திலும் துன்பத்திலும் உனக்காக உன் கூட கடைசி வரைக்கும் யாராவது வருவாங்களான்னு யோசி. நிஜமாகவே இந்த உலகில் நீ பிறந்ததிலிருந்து கடைசி வரைக்கும் உன் கூட உனக்கு துணையாக வருவாங்கன்ற பட்டியலில் நிச்சயமாக யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லா உறவுகளும் பாதியிலேயே வந்து பாதியிலேயே போகிறவங்களா தான் இருப்பாங்க. பெற்றவர்களாகவே இருந்தாலும் ஆரம்பத்தில் உன் கூட இருந்தவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே உன் கூட இருக்க மாட்டாங்க. கூட பிறந்தவங்களாகவே இருந்தாலும் அவங்கவுங்களுக்குரிய காலகட்டத்தில் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வந்த பிறகு பாதியில் போபவர்களாகத்தானே இருக்காங்க.
அதனால் இந்த உலகத்தில் பிரிவும் சகஜம், வாழ்க்கையில் எதிர்பார்ப்பது நடக்காதுங்கிறதும் சகஜங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டீன்னா ஏமாற்றத்தை நினச்சி நொந்து போக மாட்டாய் தானே. எப்போவுமே நீ கேட்ட உடனே இந்த murugan எல்லா வரங்களையும் அள்ளி கொடுத்துட மாட்டேன். நீ கேட்டது நடப்பதற்கான சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்குவேன். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையை சரியாக கையாண்டு நீ எதிர்பார்க்குற விஷயங்களை நடத்திக்கிறது உன் கைகளில் தான் இருக்குது. அதாவது நான் உனக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி வரமாக்குவதும், அந்த வாய்ப்புகளை தவற விட்டுட்டு வாழ்க்கையை சாபமாக்கி கொள்வதும் உன் கைகளில் தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. உனக்கு யார் தேவைங்கிறதையும் உன்னுடைய இதயம் முடிவு செய்யட்டும். நீ யாருக்கு தேவைங்கிறத உன்கிட்ட இருக்க பணம் முடிவு செய்யும். அதனால் எப்போவுமே இதயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன் மனசுக்கு பிடிச்சவங்கள உன் கூட வச்சுக்கோ. உன்கிட்ட பணம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டு உன்னை தேடி வரும் மனிதர்களை நீ எங்கே வைக்கணுங்கிறதையும் நீயே முடிவு செய். உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி தர்றேன்.